இரண்டாவது பாத்தீங்கன்னா ரஜினி சார் கட்சி ஆரம்பிச்சதுனால அதிமுகவுக்கு சாதகமா பாதகமான்னு கேட்டிருக்கோம்.
ஆ.
ஆக்சுவலி அதிமுகவுக்கு ரொம்ப சாதகமே. ஏன்னா ஒரு கட்சியை ஒரு நாள்ல கொடி பிரிச்சு வர்ற அளவுக்குலாம் இன்னைக்கெல்லாம் எந்த ஒரு மக்களும் அந்த மாதிரி சக்தியை கொடுக்குற அளவுக்கு இல்லை.
ஆ.
ஏன்னா மக்களுக்கு தெரியும், அப்படி கட்சி கொடியை பிடிச்சு வரலாம், வர முடியாதுன்னு சொல்ல முடியாது, வரலானே வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
ஏன்னா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்கு ஒரு சமூக நிலைகள்லாம்.
ம்.
ஆனா இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாரும் நோட் பண்ண ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி மக்களுக்காக அவர் எந்தெந்த இடத்துல குரல் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பா எல்லாரும் எடுத்து பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்துல எத்தனை விஷயத்துக்கு அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு கூட எண்ண முடியாது என்பது மக்களின் கருத்து.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ரஜினி சார் ஆரம்பிச்சது அதிமுகவுக்கு மிகவும் சாதகமான ஒன்றுதான் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆஹ் அடுத்தது வந்து உங்க பின்னாடி ஒரு விஷயத்துக்கு எதுக்காக வரோம் அப்படின்னா, ஒரு கட்சியை எத்தனையோ ரூபத்துல மாறி இருக்கிறப்ப அந்த கட்சியை காப்பாத்துறதுக்காக தனிநபரா ஒரு போராடி ஒரு வெற்றியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கொள்கையில பெரிய உடன்பாடா இருக்கிறதுனால உங்க பின்னாடி வருவதற்கு நாங்கள் எல்லாரும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் கூட சார்.